அதிமுக ஆட்சியில போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது ஓட்டுநர், நடத்துனர் இந்த வேலைகளுக்காக லஞ்சம் பெற்று அது சம்பந்தமாக வழக்குகள் நடந்தது. அந்த வழக்கின் அடிப்படையிலே கைது செய்யப்பட்டார். இடி ரைடெல்லாம் நடந்ததை நம்ம பார்க்குறோம். அந்த கைது செய்யப்படுவார்னு தெரிஞ்ச பிறகு அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது, அது சிகிச்சை நடந்தது. அதற்கு பிறகு புழல் சிறையில் கிட்டத்தட்ட ஐநூறு நாட்களுக்குள்ள அவர் ஜெயிலில் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு தியாகியாக அவர் வெளியிலே வந்தார். ஜாமீனில், குற்றமற்றவர் இல்லை, ஜாமீனில் வெளியில் வந்தார். பிறகு அவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. ஆனால் வழக்கு இப்பொழுதும் நிலுவையில் இருக்க நடந்து கொண்டு இருக்கிறது உச்ச நீதிமன்றம். இப்போ உச்ச நீதிமன்றம் என்ன கேள்வி கேட்டிருக்குன்னா, இப்போ உங்களுக்கு எதிராக சாட்சியம் சொல்லக்கூடியவர்கள் பெரும்பாலானவர்கள் அரசு ஊழியர்கள். நீங்க இப்போ அமைச்சராக இருக்கும் பொழுது எப்படி அவர்கள் தைரியமாக அவங்களால சாட்சியம் சொல்ல முடியும்? இன்னும் நீங்க அமைச்சராக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்வி. இன்னும் சொல்ல போனா இவருக்கு ஆதரவாக பல லட்சம் ரூபாய் ஒரு நாளைக்கு வாங்கக்கூடிய முகுல் ரோஹித் அவர் தான் ஆஜராகிறார். அவர்கிட்ட நீங்க சொல்ற டேட்ல விசாரணை நடத்தணும் அப்படின்னு நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க. நீங்க ஒரு சீனியர் லாயர், நீங்க இப்படி பேசலாமா? இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இருப்பதற்கு இது உச்ச நீதிமன்றம் சும்மா இல்லை. அதனால பத்து நாள் கெடு, அதற்குள்ளார அவர் இன்னும் அமைச்சராக இருக்கணும் ஆசைப்படுறாரா இல்லையா, அதை மட்டும் எங்களுக்கு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு ஸ்ட்ரிக்டா அந்த முறை சொல்லியிருக்கிறாங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இந்த செய்தி குறித்து அண்ணாமலை அவர்கள்ட்ட கேள்வியால் கேள்வி கேட்டிருக்காங்க பத்திரிகையாளர்கள். அவர் ஒற்றை வரியில் அழகான பதில் சொல்லியிருக்கார். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சராக நீடிப்பதற்கான எந்த விதமான தகுதியும் இல்லை. இது தெளிவா தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா நீதிமன்றம் கேள்வி கேட்குது, நீங்க அமைச்சரா இருக்கலாமா, நீங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுவீங்களா, உங்களுக்கு அந்த தகுதி உண்டா?
இப்ப இதே கேள்வியை தான் நான் ஆளுநர் ஆர் என் ரவி அப்பொழுது கேட்டார்.
ஆமா,
யார் அமைச்சராக இருக்கணும், அது முதல்வர் தான் முடிவெடுப்பார்னு இங்க இருக்கக்கூடிய பெரிய சோகால்டு ஜேர்னலிஸ்ட்லாம் பல கட்டுரைகள்லாம் எழுதுனாங்க. அரசியலமைப்புல என்ன அதிகாரம் கவர்னருக்கு இருக்கு, முதல்வராக இருக்குன்னா வகுப்படுத்தாங்க. இப்போ உச்ச நீதிமன்றத்தையும் இது போல கேள்வி கேட்பாங்களாங்கிறதையும்
அது எப்படி கேட்பாங்க? இப்ப பாருங்க, இந்த கேஸ் போட்டதே திமுக தான் இல்லைங்களா? அவர் வந்து ஸ்டாலின் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்த போதே இவர் அதிமுக இருக்கார். அப்போ வந்து மேடையில பேசின இவர் பேசின பேச்சுக்கள்லாம் இப்ப இருக்கு, பார்க்கலாம்.
நான் தான் ஆதாரத்தோடு பேசினேன் அப்படின்னு ஸ்டாலின் சொன்னார்.
பேசுறேன் சொன்னவர். அப்போ வந்து அதிமுக ஆட்சி இருந்த போது இதே செந்தில் பாலாஜி ஊழல்வாதி. இப்ப ஜாமீன் ஒன்றரை வருஷம் ஜெயில இருந்திருக்காரு. குற்றம் செய்தவர் நிரூபிக்கப்பட்டு ஜெயிலில் இருந்து ஜாமீன்ல வந்தவர் இப்ப தியாகி ஆயிட்டார். ஒரு தியாகி என்ற ஒரு உயர்ந்த வார்த்தையை கொச்சைப்படுத்தி இருக்கார் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அப்ப அது வேறவா இது வேறவாயா?
ரெண்டாவது பாருங்க, இப்படி நீதிமன்ற கேள்வி கேட்டிருப்பதே ஆச்சரியமா இருக்கு. நீ இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுவியா அப்படி கேட்ட என்ன சொல்ல போறாரு?
இல்லை, முதல்ல அந்த பத்து நாள் ஏன் கெடு அப்படிங்கிறது
அதான் பண்ண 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 மாட்டேன்னு சொல்ல போறாரா? எப்படி சொல்லுவாரு? உனக்கு அமைச்சர் அது அது அதான் கேட்கிறேன்.
இல்லை, அப்படி பண்ண மாட்டேன்னு சொல்றதை அதை ஏத்துக்க போதா நீதிமன்றம்?
இப்போ நீ வந்து அமைச்சராக இருப்பதற்கு தகுதி இருக்கிறதா அப்படி கேட்டா இருக்கிறதா அவர் சொல்லுவார், இல்லைன்னு சொல்ல போறாரு. இப்ப இந்த கேள்வி அபத்தமா இருக்கு எனக்கு. எனக்கும் இந்த அப்சர்வேஷன் எனக்கு புரியல முதல்ல. இப்ப பாருங்க என்ன நடந்திருக்குன்னா, ed raid நடந்திருக்கு, அமலாக்கத்துறையுடைய raid நடந்திருக்கு. அப்புறம் என்ன பண்றாங்க, அமலாக்கத்துறை ரைடை ஸ்டே பண்றாங்க. ஸ்டே பண்ணி முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா அந்த நீதிபதிகள் விலகல். இப்ப திருப்பி இன்னொரு நீதிபதி போடுறதுக்கு டைம் எடுக்கும் இல்லையா? அதுக்குள்ள என்ன நடக்கும்? என்ன எல்லாமே நடக்கலாம். அப்ப தேவையான தடயங்களை அழிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை குற்றவாளிகள் தப்பிப்பதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும் இல்லையா? அதனால நீதிமன்றம் இப்படி கேள்வி அப்சர்வ் பண்ணி கேள்வி கேட்டிருப்பது என்பதே வந்து நீதிமன்றத்தின் மீது உள்ள நம்பகத்தன்மையே மக்களுக்கு வந்து கேள்விக்குறியாகக்கூடிய அளவுக்கு வந்து இந்த ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் நம்ம நம்ம இது மூலம் தெரிஞ்சு கொள்ள முடிகிறது. ஆகவே ஒருபோதும் குற்றவாளிகள் தப்பிக்க விடக்கூடாது. அப்படி தப்பிக்க விடப்பட்டால் இதே போல ஊழல் செய்யக்கூடியவர்களுக்கு மீண்டும் மீண்டும் தெம்பை கொடுக்கும். ஊழல் செஞ்சுட்டு திரும்பி நம்ம வெளியில வந்து தப்பிச்சுக்கலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணி தப்பிக்கலாம் என்கின்ற எண்ணத்தை உருவாக்கும். ஆகவே
இல்லைப்பா, அதுல வேற அவர் சொன்னார், நான் தான் நான் காசை திரும்ப கொடுத்துட்டேனே அப்படிங்கிறது அவங்களுடைய வாதம். லஞ்சமா வாங்கினேன், பட் ஆனா அந்த பணத்தை நான் திரும்ப கொடுத்துட்டேன் அப்படின்னா அது எப்படி அது குற்றம் இல்லைன்னு எப்படி ஒரு முடிவுக்கு வர முடியுங்கிறது இருக்குல்ல.
உம் இப்போ ஒருத்தர் வந்து தாக்குறாரு, தாக்குன உடனே நான் மருந்து போட்டேன்னு சொன்ன உடனே தாக்கின குற்றம் குறைஞ்சிருமா? திருடிட்டு கொள்ளை அடிச்சுட்டு நான் பணத்தை கொடுத்துட்டேன்னா ஒண்ணு கொள்ளை கொள்ளை அடிச்சு குற்றம் மறை, அது எப்படி மற இது மறையும்? ஆகவே குற்றவாளி குற்றவாளி தான், ஊழல்வாதி ஊழல்வாதி தான். குற்றவாளிகளை தப்பிப்பதற்கு ஒருபோதும் நீதித்துறை அவகாசம் கொடுக்க கூடாது. அப்படி செயல்பட்டால் நீதித்துறை மீது உள்ள நம்பிக்கை மக்களுக்கு அவநம்பிக்கை ஏற்பட்டுவிடும். அதுதான் இந்த செய்தி நமக்கு காட்டுகிறது.